Hello friends, welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு இப்போவும் கூட பூ கட்ட தெரியாதுங்க. சில பேருக்கு பூ கட்டினாலுமே அது சரியாகவே வந்து வராது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற கரண்டியை மட்டுமே வச்சு எப்படி ஒரு ரொம்பவே நீட்டாக அழகாக வந்து பூ கட்டலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கட்டின பூவை வந்து ஒரு மாதம் வரைக்குமே அது வந்து வாடாமல் மொட்டாவே இருக்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸ் வந்து நான் இதோட ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா காக்கரட்டான் பூங்க. இந்த மெத்தடில் வந்து நீங்கள் எந்த பூ வேணாலுமே ஈஸியாக கட்டிக்கலாம். முல்லைப்பூ, மல்லிப்பூ, இந்த மாதிரி எந்த பூ வேணாலுமே நீங்கள் கட்டிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி எடுத்துருக்கிறது காக்கரட்டான் பூ தான். பூ கட்டுறதுக்கு நமக்கு தேவைப்படுற முக்கியமான பொருள் வந்து இதுதாங்க, ஜல்லி கரண்டி. நம்ம எல்லார் வீட்லேயும் இந்த மாதிரி கரண்டி வச்சுருப்போம். இந்த கரண்டி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம பூ கட்டுற நூல் இருக்குது பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த ஜல்லி கரண்டியில் இந்த மாதிரி ஒரு ஹோல் இருக்கும் பாருங்கள், அந்த ஹோலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் இதோட ஓரத்தில் சென்டராக வந்து ஹோலில் விட்டுக்கோங்க. இந்த மாதிரி விட்டுட்டு இதே போல் ரெண்டு சுற்று வந்து சுற்றி எடுத்துக்கோங்க. கீழேயும் வந்து ரெண்டு நூல் இருக்கணும், மேலேயும் ரெண்டு நூல் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி விட்டுட்டு அப்புறம் அதில் வந்து முடிச்சு போட்டு அப்படியே கட்டி விட்டுருங்க. இந்த பக்கம் கட்டி விட்டுட்டு இந்த பக்கமும் வந்து நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நூல் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம பூ கட்டுற நூலை வந்து இதோட ஒரு ஓரத்தில் வந்து கட்டி விட்டுக்கோங்க. கட்டி விட்டுட்டு இந்த நூலை வந்து அந்த நம்ம கரண்டியோட சைஸுக்கு 2.5 மடங்கு அளவுக்கு வந்து நீங்கள் மடக்கிட்டு அதை அப்படியே வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா கட் பண்ணால் மட்டும்தான் நம்ம பூ கட்ட முடியும் நூலை. அதனால் ஃபஸ்ட்டு வந்து இதோட ஓரத்தில் வந்து கட்டி விட்டுட்டு இதை அப்படியே வந்து ரெண்டு மடங்காக மடக்கியிருக்க பாருங்கள். ரெண்டு மடக்கிட்டு அப்புறம் ஆஃப் இதை மடக்கிக்கோங்க. மொத்தம் வந்து 2.5 அளவுக்கு அந்த கரண்டியோட 2.5 அளவுக்கு வந்து நம்ம மடக்கி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பூ எடுத்துக்கலாங்க. நான் வந்து மூணு மூணு பூ வச்சு கட்டுறேங்க. இப்போ வந்து பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் வந்து ரெண்டு ரெண்டு பூவாக கூட வச்சு கட்டிக்கலாம், உங்கள் விருப்பம் தான். இப்போ மேலே 3 பூ, கீழே 3 பூ எடுத்துட்டேன். இது அப்படியே வந்து அந்த கரண்டியில் ரெண்டு நூல் இருக்குது பாருங்கள், அந்த ரெண்டு நூலுக்கு இடையில வந்து விட்டுக்கணுங்க. விட்டுட்டு இதோட ஓரமாக ஒரு ஓரமாக வந்து வச்சுட்டு நம்ம இந்த பூ கட்டுறதுக்காக நூல் வந்து 2.5 அளவு மடங்கு வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள். அந்த நூலை வந்து இது உள்ள, அதாவது இந்த ரெண்டு நூலுக்கு அடியிலையும் விட்டு இந்த மாதிரி இழுத்துக்கணுங்க. உங்களுக்கு நான் சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அப்படி புரியலன்னா நீங்கள் வீடியோ வந்து கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாவே புரியும். இந்த மாதிரி விட்டு இழுத்துக்கோங்க. இப்படி விட்டு இழுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது வந்து முடிச்சு மாதிரி போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பூவை ரெண்டு நூலுக்கு இடையில வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த நூலை வந்து அந்த நூலுக்கு அடியில் வந்து விட்டு இழுத்தோம்னா இந்த மாதிரி முடிச்சு விழுந்துருங்க. நீங்கள் ரெண்டு முடிச்சா போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து இன்னுமே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நான் ஒரு முடிச்சு போட்டுட்டு அடுத்த முடிச்சும் போட்டுட்டேன். இப்போ நான் இன்னொரு பூ வந்து உங்களுக்கு கட்டி காட்டுறேன் பாருங்கள். நான் வந்து ஸ்பீடாலாம் வைக்கல வீடியோ, அப்படியே தான் வச்சுருக்கேன். மேலே பூ கீழே பூ வச்சுட்டு இதை அப்படியே அந்த ரெண்டு நூலுக்கு இடையில விட்டு எடுத்துக்கணுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு நூலுக்கு இடையில விட்டு இப்படி வச்சுக்கிறேன். இப்போ அடுத்ததாக இங்கே கட்டுற நூல் விட்டுருக்கோம் பாருங்கள், அதை வந்து இந்த ரெண்டு நூலுக்கும் அடியில் விடணுங்க, இடையில விடக்கூடாது. அடியில் விட்டு அப்படியே வந்து இழுத்துக்கணும். இப்படி செய்யும் போது பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா முடிச்சு மாதிரி விழுந்துருங்க. பூ வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும், கீழே விழவே விழாது. இதே போல் ரெண்டு முடிச்சு போட்டுக்கோங்க, அப்போ தான் வந்து நமக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு வந்து ஆரம்பத்தில் நீங்கள் பழகுற வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் வந்து டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒரு கரண்டி ஃபுல்லாக நீங்கள் கட்டி முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த கரண்டி கட்டுறதுக்கெலாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு வந்துருங்க. உங்களுக்கு நல்லா வந்து ப்ராக்டிஸ் ஆயிரும். அதனால் ரொம்பவே ஈஸியான மெத்தட் தாங்க. கொஞ்ச நேரத்துலேயே வந்து நம்ம நிறைய பூ கட்டி முடிக்கலாங்க. இந்த மெத்தடில் உங்களுக்கு பூவே கட்ட தெரியலனாலும் இந்த மெத்தடில் நீங்கள் கட்டி பாருங்கள், ரொம்பவே அழகாக பூ கட்டி முடிச்சிருவீங்க. இப்போது இதே போல் அந்த கரண்டி ஃபுல்லாக அதோட வாய்ப்பகுதி வரைக்குமே நம்ம கட்டி முடிச்சிக்கலாங்க. நீங்கள் பூ கட்டுற நூல் வந்து 2.5 அளவு மடங்கு வந்து வச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்குமே பூ கட்டி முடிச்சிட்டேன், அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் வந்து கட்ட முடியாது, கொஞ்சம் டைட்டாக இருக்கும் நூல். அதனால் இதோட நம்ம கட் பண்ணி விட்டுக்கலாம். இதோட பின் பக்கத்தில் வந்து சென்டராக வந்து நூலை கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நம்ம பூவை வந்து ஈஸியாக எடுத்துடலாங்க. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குன்னு. நம்ம கையில் கட்டுற பூவை விடவும் இது ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. நம்ம கையில் கட்டுற பூ கூட ஒன்று வந்து முன்ன பின்ன அந்த மாதிரி வச்சு கட்டிடுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரே அளவில் இருக்குங்க, சமமாக இருக்கும். அப்படி கட்டும்போது பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்குமே ரொம்பவே அழகாக இருக்குங்க. இப்போ இதே போல் நான் இன்னொரு கரண்டி வந்து நான் கட்டி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நம்ம ஜாயின் பண்ணிக்கலாங்க. ஏன்னா சில பேர் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக பூ வைப்பாங்க, சில பேர் வந்து லாங்காக வைக்கிறது தான் பிடிக்கும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு கரண்டியாக கட்டி முடிச்சுட்டு அதில் நூல் பெண்டிங் இருக்கும் பாருங்கள், அதில் வந்து நம்ம ரெண்டுத்தையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். ஜாயின் பண்ணிட்டோம்னா நமக்கு நீல வாக்கில் பூ கிடச்சிருங்க. இப்போ இதே போல் நம்ம எவ்வளோ பூ வேணாலும் நம்ம ஈஸியாக கட்டி முடிச்சிக்கலாங்க. நீங்கள் வந்து ஒரு கரண்டி கட்டி முடிச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்த கரண்டிலாம் வந்து ரொம்பவே ஈஸியாக டக்கு டக்குன்னு முடிச்சிடுவீங்க. நீங்கள் ஆரம்பத்தில் வந்து கொஞ்சம் வந்து ஸ்லோவாக இருக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் வந்து நம்ம ஈஸியாக முடிச்சிடலாம் கட்டி. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சரி, இப்போ இந்த பூவை எப்படி நம்ம வாடாமல் ஒரு மாதம், அதாவது 20 நாள்லேருந்து 30 நாள் வரைக்கும் நம்ம வாங்கின கட்டின பூ வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கிறதுக்கு நான் ஒரு 3 டிப் வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேங்க. உங்களுக்கு எது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணுமே வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்பு தான். ஃபஸ்ட்டு டிப்பு பார்த்தீங்கன்னா வாழை இலைங்க. நம்ம வீட்டில் வாழை இலை இருந்தால் அதை வந்து நீங்கள் எந்த பாத்திரத்தில் பூ வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை வச்சு நீங்கள் அந்த சைஸுக்கு வாழை இலையை வந்து கட் பண்ணிக்கலாங்க. 2 பீஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு அந்த வாழை இலையை அந்த பாத்திரத்தை உள்ளே ஃபஸ்ட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம கட்டின பூவை வச்சுக்கலாங்க. வச்சுட்டு அதுக்கு மேலேயுமே பூ மேலேயுமே வந்து மறுபடியும் வாழை இலையை வந்து போட்டுட்டு நம்ம மூடி போட்டு மூடிடலாங்க. இதுக்கு வந்து நீங்கள் சில்வர் பாத்திரம் மட்டும்தான் எடுக்கணும். இந்த மாதிரி நம்ம மூடி வச்சு ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது பார்த்தீங்கன்னா 20 நாள்லேருந்து 30 நாள் வரைக்குமே அந்த பூ வந்து வாடாமல் இருக்குங்க. இது வந்து ரொம்பவே சூப்பரான மெத்தடுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும். நம்ம எப்படியும் வந்து ஒரு மாதம் அளவுக்கு வர வரைக்கும் பூ வாங்கி நம்ம ஸ்டோர் பண்ண மாட்டோம். ஏதோ ஒரு 10 நாளைக்கு வச்சுக்கிற மாதிரி அளவுக்கு நம்ம நிறைய பூ வாங்கினாலும் 10 நாள் அளவுக்கு நம்ம வந்து ஸ்டோர் பண்ணுவோம். அந்த மாதிரி நீங்கள் 10 நாள் ஸ்டோர் பண்ணாலுமே நீங்கள் வாங்கி வச்சப்போ எப்படி மொட்டாவே இருந்துச்சோ அதே போலவே இருக்குங்க. நீங்கள் தினமும் வந்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த டிப்பு. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து ரெண்டாவது டிப் பார்க்கலாங்க. அதுக்கு வந்து சில்வர் பாத்திரத்தில் அடியில் டிஷ்யூ பேப்பர் போட்டுட்டு இன்னொரு டிஷ்யூ பேப்பரில் நம்ம கட்டின பூ வந்து இந்த மாதிரி சுருட்டி வச்சுக்கணுங்க. சுருட்டி வச்சு இதை அப்படியே வந்து கவுத்து வச்சுருங்க. நான் எப்படி காட்டுறேன் பாருங்கள் வீடியோவில். இந்த மாதிரி கவுத்து வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நம்ம மறுபடியும் மூடியை போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடலாங்க. இந்த மெத்தடில் நீங்கள் பூ ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே அப்படியே இருக்குங்க. வாழையில இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இந்த டிஷ்யூ பேப்பர் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் எங்ககிட்ட ஃப்ரிட்ஜே இல்லைங்க, நாங்கள் எப்படிங்க ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்பீங்க. அவங்களுக்காக இந்த மூணாவது டிப்புங்க. உங்கள் எல்லார் வீட்லேயும் வந்து கிரைண்டர் இருக்குங்க, அதாவது ஆட்டுக்கல் இருக்கும். அந்த ஆட்டுக்கல்லை பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் ஒரு விதமான ஈரப்பதம் வந்து இருக்குங்க. இருந்தாலுமே வந்து நம்ம பூ ஸ்டோர் பண்ணும்போது ஆட்டுக்கல் மேலே வந்து ஒரு ஈரத்துணியை வச்சு நல்லா தொடச்சிடலாங்க. மேலே உள்பகுதியில் எல்லாத்துலேயும் ஈரத்துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதோட அடிப்பக்கத்தில் வந்து வாழை இலையை கட் பண்ணி போட்டுட்டு நீங்கள் பூ எவ்வளோ அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வாழை இலையை வந்து கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பூவை வச்சுட்டு பூ வச்சதுக்கு மேலே மறுபடியும் வந்து ஒரு வாழை இலையை வச்சு க்ளோஸ் பண்ணிடணுங்க. எந்த ஒரு கேப்பும் இல்லாத மாதிரி நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே வந்து ஒரு காட்டன் துணியை வந்து நல்லா ஈரத்தில் நனைச்சி டிப் பண்ணி நல்லா புழிஞ்சி எடுத்துருங்க. சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது, ஈரப்பதம் மட்டும்தான் இருக்கணும். அப்படி அந்த புழிஞ்சி எடுத்த துணியை வந்து இதுக்கு மேலே மறுபடியும் வாழை இலை மேலே வந்து இந்த மாதிரி போட்டு விட்டுருணுங்க. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் நீங்கள் வச்சா பூ எப்படி இருக்குமோ அதே போலவே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. நீங்கள் இந்த ஈரப்பதம், அதாவது துணியோட ஈரப்பதம் காயும் போது மறுபடியும் வந்து அந்த துணியை எடுத்து தண்ணியில் நல்லா டிப் பண்ணிவிட்டு மறுபடியும் போட்டு விட்டுக்கோங்க. ஒரு 2 நாளைக்கு ஒரு முறை வந்து அந்த மாதிரி செஞ்சு விட்டுக்கிட்டால் போதும். இந்த மெத்தடு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்களுக்கு வந்து இந்த மெத்தடு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு இது போல் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தெரிஞ்சுக்க நம்ம புதுமை சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.